வணக்கம். நடிகர் திலகத்தின் நடிப்பிற்கு நிகராக இன்று வரை எவரும் இல்லை. அவருடன் ஒப்பிட்டு பேசுமளவிற்கும் எவருமில்லை. அதற்கு தகுதியானவர்களுமில்லை. நடிகர் திலகத்தின் நடிப்புத் திறமையையும் வசூல் சாதனைகளையும் பெரும் புகழினையும் பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத சில அறிவெளிகள் எம்ஜிஆர் திரையுலகில் நடித்த காலம் வரைக்கும் அவரை Sivajiயால் வெற்றியடையவே முடியவில்லை என்ற கருத்தை தொடர்ந்து எழுதி பெருமை பேசுவதை பார்க்க கூடியதாக உள்ளது. எம்ஜிஆரின் மிக தீவிர ரசிகர்கள் விசுவாசிகள் ஒரு சிலர் இன்று வரை தூக்கத்தை விட்டு விழித்து எழுந்து கொள்வதாக தெரியவில்லை. அன்று அரசியல் லாபங்களிற்காக எதுவிதமான ஆதாரங்களுமில்லாமல் எம்ஜிஆரை சார்ந்தவர்களால் செய்யப்பட்ட போலி பிரச்சாரங்களிற்காகவும் விளம்பரங்களிற்காகவும் வசூல் சாதனை என கூறப்பட்ட பல பொய்களை இன்று வரை பல முட்டாள்கள் அதனை உண்மை என நம்பி தொடர்ந்தும் கூறி வருகிறார்கள். ஆதரவாளர்கள் பொய் சொல்லும் போது எம்ஜிஆர் மிக மகிழ்ச்சியடைவார். அவர்களை ஆதரிப்பது போல் எதுவித எதிர்ப்புகளும் மறுப்புகளும் தெரிவிப்பதில்லை. எம்ஜிஆர் 42 வருடங்கள் போராடி கஷ்டப்பட்டு முக்கி முனகி 138 திரைப்படங்களில் நடித்ததை நடிகர் திலகம் 17 வருடங்களில் மிக குறுகிய காலத்திற்குள் நடித்துவிட்டார். எம்ஜிஆர் தனது வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு நடித்த திரைப்படங்கள் 138 மட்டுமே. நடிகர் திலகம் 138 திரைப்படங்களை மிகச் சர்வ சாதாரணமாக அவருடைய 40 வயதிற்குள் வெறும் 17 வருடத்தில் நடித்து முடித்துவிட்டார். பல வசூல் சாதனைகளையும் நடாத்திக் காட்டிவிட்டார். அது மட்டுமல்லாமல் இக்குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள் நாடக நடிகர்களிற்காக நாடகமன்றம் ஒன்றை உருவாக்கி அதன் மூலம் அந்த 17 வருடங்களிற்குள் பல தடவைகள் பல இடங்களில் நாடகங்களை நடாத்தி பல கஷ்டப்பட்ட நாடக கலைஞர்களிற்கு மிக பெரும் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து உதவி புரிந்தார். எம்ஜிஆர் எந்தவித ஆதாரங்களுமில்லாது பொய் பிரச்சாரங்களைச் செய்து ஒரு மாயையை உருவாக்கி வசூல் சாதனைகள் செய்ததாக ஏமாற்றி நம்ப வைத்து எல்லோரையும் முட்டாள்கள் ஆக்கி வைத்திருந்தார். பராசக்தி திரைப்படம் தயாரிக்கும் போது எந்த ஒரு படமுமே நடித்திராத சாதாரண நாடக நடிகராக இருந்த Sivaji Ganesan அதில் கட்டாயம் நடித்தே தீர வேண்டுமென்று அதன் தயாரிப்பாளர்களில் ஒருவரான பெருமாள் முதலியார் அவர்கள் நடிகர் திலகத்தை நடிக்க வைத்தார். நன்றாக நடிக்கத் தெரிந்தவராக இருக்க வேண்டும் என விரும்பினார். அதனால் நடிகர் திலகத்தை தெரிவு செய்தார். ஏவிஎம் அவர்களும் முதலில் Sivaji வேண்டாம், கே ஆர் ராமசாமியை நடிக்க வைக்கலாம் என்று கூறினாரே அன்றி ஒருபோதும் எம்ஜிஆரை நடிக்க வைத்திடலாம் என்று கூறவில்லை. அப்போது 25 படங்கள் வரை நடித்த மிக அனுபவம் வாய்ந்த நடிகரான எம்ஜிஆரை ஏன் அதில் நடிக்க வைக்கவில்லை? வசூல் சாதனை செய்ய வேண்டும் என்றால் Sivaji நடிக்க வேண்டும் என்பது முதல் படத்திலிருந்தே தயாரிப்பாளர்களிற்கு நன்றாக புரிந்துவிட்டது.
எம்ஜிஆரால் வாழ்நாள் முழுவதும் நடிகர் திலகத்தை வெற்றியடைய முடியவில்லை என்பதுதான் உண்மை. எம்ஜிஆர் கொடைவள்ளல், Sivaji ஒரு கஞ்சன் என மக்கள் மத்தியில் வதந்தியை பரப்பி மக்களை நம்ப வைத்து அதில் மகிழ்ந்தார்கள். உண்மையில் அள்ளி அள்ளி கொடுப்பதை ஆரம்பித்து வைத்தவரே கொடைவள்ளல் நடிகர் திலகம் மட்டும்தான். பெருந்தலைவர் காமராஜர் ஏழை குழந்தைகளிற்காக மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்த போது நடிகர் திலகம் உடனடியாக 1 லட்சம் ரூபாக்களை கொடுத்துதவினார். அரசியல், கட்சி என பாகுபாடு பார்த்திடாது வறிய குழந்தைகள் கல்விக்காக உதவ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் கொடுத்தார். அதேபோன்று எம்ஜிஆரும் மதிய உணவு திட்டத்தை பெயர் மாற்றி சத்துணவு திட்டமென ஆரம்பித்த போதும் முதல் ஆளாக 1 லட்சத்தை குழந்தைகளின் கல்விக்காக கொடுத்த வள்ளல் நடிகர் திலகம். ஆனால் காமராஜர் இதே மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தும் போது எம்ஜிஆர் கண்களுக்கு ஏழை குழந்தைகள் தெரியவில்லையா? ஏழை குழந்தைகளில் உண்மையான பாசமுள்ள ஒருவர் கட்சி பாகுபாடு பார்க்காது உதவி புரிந்திருக்க வேண்டாமா? ஆனால் தனது ஆட்சியில் ஏழைகளில் பாசமிருப்பது போல் நடித்து நடிகர் திலகத்திடம் பணம் பெற்றது போன்று மக்களிடமே சத்துணவு திட்டத்திற்கு பணத்தை பெற்று அதை தானே சொந்த பணத்தை செலவு செய்து உதவியது போல் தந்திரமாக விளம்பரங்கள் செய்து புகழடைந்தார். விளம்பரமில்லாது உண்மையாக சொந்த பணத்தை கொடுத்துதவிய நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த நடிகர் திலகத்தை போலி கொடைவள்ளல்களோடு ஒப்பிட்டு பேசுவதை இனிமேலாவது நிறுத்துங்கள். எம்ஜிஆர் திரையுலகில் இருந்த அல்லது நடித்த காலத்தில் திரைக்கலைஞர்களுக்கு அவரால் கிடைத்த வருமானம், வேலை வாய்ப்புகள் என்பன Sivajiயின் ஒரு சிறு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் அவர் நடித்த படங்களுக்குள்ளேயே அடங்கிவிடும். 1952ஆம் ஆண்டு முதல் 1969ஆம் ஆண்டுக்குள்ளேயே பல்வேறு விதமான அரசியல் தலையீடுகள், தொந்தரவுகள், எதிர்ப்புகளையும் சமாளித்து 138 படங்களை நடித்து முடித்துவிட்டார். போதாக்குறைக்கு 500 தடவைக்கு மேல் நாடகங்களும் மேடையேற்றிவிட்டார். இதில் கட்டபொம்மன் நாடகத்தை பல்வேறு வகையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தன் சொந்த செலவில் தயாரித்து 112 தடவைகளிற்கு மேல் பல ஊர்களில் நடாத்தி பெற்ற பணத்தில் கலைஞர்களிற்கு சம்பளங்கள் கொடுத்த பின் 32 லட்சம் ரூபா பணத்தினை பல கல்வி நிறுவனங்களிற்கு அப்படியே கொடுத்து விட்டார். கட்டபொம்மன் நாடகத்தினால் மட்டும் பல நாடக கலைஞர்களின் குடும்பங்களிற்கு தொடர்ந்து நீண்ட காலம் வாழ வழிவகுத்தார். எம்ஜிஆர் ஆயுள் முழுவதுமாக, அதாவது திரையில் நடித்த காலகட்டத்தில் அவரால் பலனடைந்தவர்கள், பயன் பெற்றவர்களை விட அதிகளவு நன்மைகளையும் வருமானங்களையும் நடிகர் திலகம் 17 வருடத்தில் பெற்றுக் கொடுத்து விட்டார். இதைவிட பெரிய சாதனை வேறு இருக்குமா?
யாரை யார் வென்றார்கள்? வாழ்நாள் முழுவதும் நடிகர் திலகம் செய்த சாதனைகளையும் வெற்றிகளையும் வசூல்களையும் செய்து முடிக்க வேண்டுமானால் எம்ஜிஆர் இன்னும் பல பிறவிகள் எடுத்து வந்துதான் நடிகர் திலகத்துடன் போட்டியிட வேண்டும். எத்தனை பிறவிகள் எடுத்து வந்தும் தோல்வியன்றி வெற்றி பெறுவது முடியாத காரியம். இது புரியாமல் எம்ஜிஆரை Sivajiயால் வெற்றி பெற முடியவில்லை என வாயில் வந்தவற்றை உளறுபவர்களையும் வாயால் வசூல்வடை சுடுபவர்களையும் திருத்தவே முடியாது. நடிகர் திலகத்தின் முதல் திரைப்படமான பராசக்தி இந்தியாவிலும் இலங்கையிலும் வெள்ளி விழா கொண்டாடியது மட்டுமல்லாது மிக பெரும் வரலாற்றுச் சாதனைகளையும் வசூல் சாதனைகளையும் நிலைநாட்டியது. இலங்கையில் 280 நாட்கள் வரை ஓடிய முதல் தமிழ் திரைப்படம் பராசக்தி. எம்ஜிஆரும் ஒரு படத்தையாவது தானும் வெள்ளி விழாவை கொண்டாடுவதற்காக பல காலம் தவமா தவம் இருந்து காத்திருந்தார். கடைசியில் கடவுள் கண் திறந்தார். படங்கள் நடிக்க ஆரம்பித்து 20 வருடங்களின் பின் எம்ஜிஆரின் 40 வயதில் அவரது 35வது திரைப்படமான மதுரை வீரன் அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்கியது. இறுதியில் அவரும் அவரது இரத்தத்தின் இரத்தங்களான ரசிகர்களும் மிக மகிழ்ச்சியாக 35வது திரைப்படத்திற்கு கிடைத்த வெற்றியே முதல் தடவையாக வெள்ளி விழாவை கொண்டாடினார்கள். எம்ஜிஆர் ஒரு வெள்ளி விழாவை காண 20 வருடமாக காத்திருந்து 35 படங்கள் நடிக்க வேண்டியிருந்தது. ஆனால் நடிகர் திலகத்தின் 24 வயதிலேயே முதல் திரைப்படமே வெள்ளி விழா கொண்டாடியது. நடிகர் திலகம் தனது 40 வயதிற்குள்ளேயே அவரது நடிப்பு திறமையாலும் ஒழுக்கத்தினாலும் நேர்மையான நற்குணத்தினாலும் மிக சுலபமாகவே 138 திரைப்படங்களை நடித்து பெரிய சாதனையை ஏற்படுத்தினார். அதில் 9 திரைப்படங்கள் வெள்ளி விழாவையே கொண்டாடிவிட்டார். ஆனால் எம்ஜிஆர் ஆயுள் முழுவதும் 6 வெள்ளி விழாக்களை மட்டுமே காண முடிந்தது என்பது ஒரு மிக கவலையான விடயம். மதுரை வீரன் படமும் 175 நாட்கள் ஓடியதாக எம்ஜிஆர் ரசிகர்கள் கூறுகின்றார்களே அன்றி அதற்கான தகுந்த ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்பது குறிப்பிட வேண்டிய தகவல். ஆனால் எம்ஜிஆரை Sivajiயால் வெல்ல முடியாது என்கிறார்களே. அது மட்டுமல்லாது 17 வருட காலத்தினுள் மட்டும் நடிகர் திலகம் நடித்த 16 திரைப்படங்கள் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதுகளை வென்றெடுத்தது. எம்ஜிஆர் வாழ்நாள் முழுவதும் நடித்த 138 படங்களில் ஒரேயொரு மலைக்கள்ளன் படத்திற்கு மட்டுமே சிறந்த படத்திற்கான விருதை பெற்றது.
எம்ஜிஆர் எப்போதுமே நல்ல கருத்துக்களை மட்டும்தான் சொல்வேன், குடிக்கக்கூடாது, தாய் குலம், தத்துவம், கருத்தான பாடல்கள் என அரைத்துக் கொண்டே இருப்பார். அதை ரசிகர்கள் வேறு பெருமையாக தம்பட்டம் அடிப்பார்கள். அப்படியிருந்தும் சிறந்த படமாக ஏன் தெரிவு செய்யப்படவில்லை? 1959ஆம் ஆண்டில் கட்டபொம்மன் திரைப்படத்திற்காக இந்தியாவில் நடிகர்களிற்கென எந்த விதமான விருதுகளும் வழங்கப்படாத காலத்திலேயே ஆசியா, ஆபிரிக்கா என இரண்டு கண்டத்தில் உள்ள பல நாட்டு நடிகர்களை விட மிக சிறந்த நடிகராக நடிகர் திலகம் விருதினை வென்றார். மேலும் சிறந்த இசை, சிறந்த திரைப்படம் என்ற விருதுகளையும் பெற்றது. எந்தவித அரசியல் செல்வாக்குகளையும் பண பலத்தினையும் சிபாசுகளையும் பயன்படுத்தி இந்தியாவில் விருதுகள் பெறப்படுவது போல் இல்லாது திறமைக்கு மட்டுமே வழங்கப்பட்ட விருதுகள். எம்ஜிஆர் நடித்த எந்த ஒரு திரைப்படத்திற்கும் அவரது வாழ்நாளில் உலக அளவில் எந்தவிதமான மதிப்போ அங்கீகாரமோ கிடைக்கவேயில்லை. நடிகர் திலகத்தின் மிகச் சிறிய அளவான சாதனைகளைக் கூட எம்ஜிஆரால் நெருங்க முடியவில்லை என்பதுதான் உண்மையான செய்தி. இதே காலப்பகுதியில் அமெரிக்க அரசினால் வரவேற்கப்பட்டு கௌரவிக்கப்பட்ட ஒரே சாதனையாளர், சிறப்புக்குரியவர், சிங்கத் தமிழ் நடிகர், நடிப்புச் சக்கரவர்த்தி நடிகர் திலகம் ஒருவர் மட்டும்தான். தமிழ் படங்கள் மட்டுமல்லாது இந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கிலும் 17 வருடத்திற்குள் மிக பெரும் வசூல் சாதனைகளை செய்த ஒரே தமிழ் நடிகர் நடிகர் திலகம் Sivaji Ganesan அவர்கள் மட்டும்தான். நடிகர் திலகம் நடித்த முதல் கன்னட திரைப்படம் ஸ்கூல் மாஸ்டர். 25 வருட கன்னட திரைப்பட வரலாற்றிலேயே மிக பெரும் வசூல் சாதனை செய்து 175 நாட்களிற்கு மேல் ஓடி வெள்ளி விழாவை கொண்டாடிய முதல் முதல் கன்னட படம் ஸ்கூல் மாஸ்டர். ஒரு தமிழன் கன்னட திரையில் பெற்ற மாபெரும் சாதனையாகும். இதுவரை காலமும் எவராலும் இந்த சாதனையை முறியடிக்க முடியவில்லை. எம்ஜிஆர் கன்னட திரைப்பக்கமே தலை காட்டாதவர். இதே படம் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கிந்தியில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு 100 நாட்களிற்கு மேல் ஓடி வெற்றி பெற்றது. இதைவிட எம்ஜிஆர் என்னத்தை சாதித்தார் என்பது புரியவில்லை. மேலும் இத்திரைப்படத்தை 5 மொழிகளிலும் நடிகர் திலகமே நடித்தார். அது மட்டுமல்லாது தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் ஆகிய 4 மொழிகளில் சொந்த குரலில் பேசியே நடித்தார். இந்தியில் மட்டும் டப்பிங் செய்யப்பட்டது. எம்ஜிஆர் வேறு மொழிகளில் நடித்ததாக எந்த விதமான ஆதாரங்களுமில்லை. மனோகரா நடிகர் திலகம் நடித்த 10வது படமாக வெளிவந்தது.
மனோகரனாக நாடகத்தில் நடிக்காத நடிகர்களே இல்லை என்று சொல்வார்கள். எம்ஜிஆர், KR Ramasamy, நடிகர் திலகம் என பலர் மனோகரனாக நடித்திருந்த போதும், திரைப்படத்தை தயாரித்த போது அத்தனை மூத்த நடிகர்களும் இருந்த போதும் Sivajiயை நடிக்க வைத்தார்கள். ஏன் எம்ஜிஆரை நடிக்க வைத்து தயாரிக்கவில்லை? எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் Sivajiயால் அவரை வெற்றி கொள்ள முடியவில்லை என கூறுபவர்களுக்கு புரியவில்லையா? எம்ஜிஆர் வாய்ப்பே இல்லாமல் சும்மா இருந்த போது மனோகரனாக வசூல் சக்கரவர்த்தியான நடிகர் திலகம்தான் நடிக்க வேண்டும் என மனோகரா பட தயாரிப்பாளர் 1950ஆம் ஆண்டிலிருந்து நடிப்பு சக்கரவர்த்திக்காக காத்திருந்தார். தமிழ் திரையுலக வரலாற்றிலேயே தெலுங்கில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட ஓர் திரைப்படம் 100 நாட்களை கடந்து வசூல் சாதனை செய்த முதல் தமிழ் படம் மனோகரா. எம்ஜிஆர் வாழ்நாள் முழுவதும் நடித்த படங்களில் வெறும் 6 படங்கள் மட்டும்தான் வெள்ளி விழா கொண்டாடியது. எம்ஜிஆர் ரசிகர்கள் இது பற்றி வாய் திறக்க மாட்டார்கள், தங்கள் இஷ்டப்படி சும்மா அளந்து விடுகின்றார்கள். மனோகராவின் சாதனைகளை எம்ஜிஆர் அவரது வாழ்நாளில் நெருங்கவே முடியவில்லை. தெலுங்கில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு 100 நாட்களை கடந்து மாபெரும் வசூல் சாதனைகளை ஆந்திராவில் நிகழ்த்திக் காட்டிய முதல் தமிழ் படம், 20 திரையரங்கில் தொடர்ந்து ஓடிய முதல் தமிழ் படம், முதல் வாரத்திலேயே 2 லட்சத்தை நெருங்கிய வசூல் சாதனை செய்த முதல் தமிழ் படம் மனோகரா. இந்தியிலும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது.